இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
இந்த ஊரான ஊரில் மொத மொத வந்தனே, என்னை பார்த்தா உனக்கு எதுவும் தோணலையா?
ஆமா, கிளம்பல.
என்ன?
ஏதாவது தோணுச்சா? கிளம்பல, கிளம்பல மேற்கு.
ஆனால் அண்ணா, இப்பேற்பட்ட ஊரான ஊருல நான் மொத மொத வந்தனே, என்னை பார்த்து ஏதோ ஒரு பாட்டில் விடுனா.
ஆமா ஆமா. சைஸா இல்ல, ஒரு சைஸ்
யா என்ன சொல்ற?
பாட்டில் நுழையாது.
எப்படி
சைஸ் பெருசாகி போச்சு.
அது எப்படி காரணம் சொல்லு, விளக்கமா சொல்லு பாக்குறேன்.
பாட்டில் எப்படி விட முடியும்? சின்ன வயசுல விட்டாங்க
ஏய் என்னத்த?
பாட்டில்ல.
ஐயோ, காது கேட்கமா கேட்கதா?
ஏன்?
இல்ல, நான் என்ன சொன்னேன்?
ஆ ஆ
பேர்பட்ட ஒரு பெண் வந்திருக்கிறேனே, என்னை பார்த்து ரசித்து ஒரு பாடல் பாடுனா ஏய் கையெடுத்துருவாமா.
ஆ ஆ அவ்வளவுதானே? நான் பாடுறேன். நல்லா ரெடி ஆயிட்டீங்களாப்பா?
அண்ணா, பாட்டு கேட்க கேட்க ரொம்ப இனிமையா இருந்துச்சு.
ம், எப்படி? ம், இது எப்படி? வானில் வெண்ணிலா வந்து சேருமா சொல்லு புல்காட்டு பூங்காட்டு, அந்த பாட்டு தான் டப்பிங் பண்ணி பாடுறான்.
அப்புறம் ஏய் இருக்கட்டும்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் அண்ணா, அப்படி இருந்துட்டாலும் என்னோட அக்காளாகிய ஏதோ காரணமாக அழைத்திருக்கின்றா.
ஓகா,
என்னோட அக்காடா?
அதான் ஓகா, அதான் ஓகா.
ஏன் அக்கா தான்? ஏய்
உண்மையை சொன்னா அப்புறம் எதுக்குன்னு கோவம் இருக்க?
இல்ல, என்னுடைய அக்கா, உடன் பிறந்த அக்கா.
ஆ காட்டுமா?
நீ எல்லாம் காட்ட வேணாம், கூப்பிடு, உன்னுடைய தங்க கூப்பிடுதுன்னு சொல்லு.
ஏன்
பல்ல இழிக்கிற
தங்கச்சி
அண்ணா என்னண்ணா?
மயில் இருக்கிறான் அண்ணன், சுத்தா இருக்கிறான் அண்ணன்.
ஆனால் தங்கா,
அக்கா.
ஒரு பாசம்,
அப்படி
என்னடா
ஒரு பாசம்
தங்கா, வா தங்கா, வேண்டாம் வா
அக்கா, என்ன வேணும்
கம்பெனி யாரு சொன்னா? பாடுறா,
தங்கா.
அக்கா?
இவங்கெல்லாம் ரெண்டு பொண்டாட்டிக்கா
இன்றைய தினத்தில
சரி,
பாடுறாப்பா.
நம்மளுடைய மன்னவரை காண வேண்டும் என்று உன்னை அழைத்து ஓடோடி பார்க்கலாமா?
அப்படியா? இருவரும் நம்ம ஆவலோடு தானே காத்து கொண்டு இருக்கோம்.
வாருங்கள் செல்வோம்.
சாமி பொக்கவாயினி, சாமி பொக்கவாயினி,
ஏய்
பகவானே.
பகவானே, இப்படி வாங்க. அவன் பொண்டாட்டி இப்படி நின்று பாருங்க.
ஏன்
இல்லை ஒரு சோடி போகிறது தானே.
நீ தான் உன்னை கூட்டு போயிடா.
மாப்பிள்ளை உயரமா தான் இருக்குது.
என்னுடைய சிறுசு பாரு உயரமா இருக்குது.
கரெக்டாக வாய்க்கும் அதுக்கும் கரெக்டாக இருக்குதுங்க.
ஏய்
மன்னவா, உங்களுடைய திவ்ய பொற்பாதங்களுக்கு அக்கா தங்கை இருவரும் அநேக கோடி வந்தனம் அண்ணா.
தேவி, அப்படி வாழ்ந்திருப்பாய் தேவி.
அப்படியாக இருந்தாலும் சுவாமி, இன்றைய தினத்துல அது சீக்கிரமா காண வேண்டும் என்று அழைத்தீர்களே, என்ன காரணம்?
தேவி, ஆமாம், தெரிவிக்கின்றேன். தேவி, அண்ணாவா, அதாவது தேவலோகம் பொன்னுலோகம் அமராவதி என்று சொல்லக்கூடிய
உண்மைதான்.
சரி
பொன்னுலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவேந்திர மன்னனும் அபயம் அபயம் என்று
சரி.
சரி
அழுகுரல் கேட்கின்றது.
ஐயோ,
என்ன ஆபத்து நேர்ந்ததுன்னு ஒன்றும் தெரியவில்லை.
சரி.
தேவேந்திரனுக்கு அபயமா?
அதற்கு தான் உங்களை அழைத்து சற்று ஆலோசனை கேட்கலாம் என்று அழைத்தேன் தேவி.
மன்னவா, அப்படியா?
ஆமாம்.
தேவேந்திரனுக்கு அபயம் என்றால் உடனடியாக சென்று என்ன அபயம் என்று அவரிடம் கேட்டோம் என்றால் அதற்கு, அதாவது உங்களுக்கு தெரியாத ஒண்ணுமே கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ உண்மைதான்.
நாராயணுக்கு தெரியாதது எதுவுமே கிடையாது.
ஆமாம், உண்மைதான்.
அனைத்தும் அறிந்தவர்.
ஆ ஆ ஆ
அவர் வரட்டும். அவர் வந்த பின்பு அதற்கு என்ன ஆலோசனை செய்வோம் என்று அவர்கிட்டயே கேட்கலாங்க.
ஆ.
வரட்டும், அனைத்தும் தெரியும்.
ஆனால் தேவி, இந்த வாதாபி சூரனானவன் இப்போது நம்மளை இரண்டு பேர்த்தும் அடி அடின்னு அடித்து உதைத்து நம்மளுடைய ஆடாபரணம் எல்லாம் கழட்டி விட்டு முடுக்கி விட்டார்.
கண்ணே, ஆமா ஆமா
அதற்கு நாம என்ன செய்வது என்று ஒன்றும் தெரியாமல் தவமா தவசிக் கொண்டிருக்கின்றோம்.
ஆமா.
நம்மளை யாரு வந்து காப்பாத்துவார்களா பார்க்கலாம் தேவி.
ஆனால் தேவேந்திரா,
பகவானே,
என்னுடைய ஞானத்தால் அறிந்து பார்த்தேன்.
எப்படி?
அபயம் அபயம் என்று அழுகுரல் கேட்கின்றது.
ஓஹோ.
ஆனால் என்னுடைய ஞானத்தால் அறிந்து பார்த்தேன். உங்களுக்கு என்ன ஆபத்து நேர்ந்தது?
ஆனால் நீ கேட்கிறீர்கள், விரித்த கூந்தலோடும் அழுந்த கண்களோடும் சீந்தின முகத்தோடும் ஏன் இப்படி அழுந்து கொண்டு புலம்பிக் கொண்டு இருக்கிறாய் என்று கேட்கிறாய்.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ உண்மைதான்.
அப்படியா இருந்தால் இந்த வாதாபி சூரனானவன் எங்களை அடியடின்னு அடித்து உதைத்து தேவலோகம் பொன்னுலோகம் அமராவதி என்று சொல்லக்கூடிய மூன்று லோகத்தை கைப்பற்றி விட்டு எங்களுடைய ஆடாபரணம் எல்லாம் கலட்டி விட்டு எங்களை இப்படி எல்லாம் முடுங்கி விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதற்கு என்ன செய்வது என்று ஒன்றும் தெரியாமல் நாங்கள் தவிசிக் கொண்டிருக்கிறோம் பகவானே.
ஆ. அப்படி என்றால் நீங்க ஒன்று செய்ய வேண்டும்.
எப்படி?
என்னவென்றால், அதாவது மன்னராலேயும் அழிக்க முடியாது, தேவராலேயும் அழிக்க முடியாது.
சரி சரி.
அந்த வாதாபி சூரனை யாராலையும் அழிக்க முடியாது.
பகவானே, அப்படியா இருந்தால் யாரு வந்து அந்த சூரனானவனை கொல்லுவார்கள்?
ஆ ஆ ஆ
அழிப்பார்கள். யாருங்க சாமி?
தெரிவிக்கின்றேன். அதாவது இமயமலை சாரலில் ஜம்புதேவ முனிவர் என்று ஒரு முனிவர் மகரிஷி இருக்கின்றார்.
ஓஹோ, சரி.
அன்னவரை அழைத்து யாகம் செய்து அதிலே வந்து ஒரு வீர வன்னியன் பிறப்பார். அவரால் மட்டும்தான் அவர்.
சரி.
ருத்ரவணியனை நேராக அதாவது சந்தித்து நமக்கு நடந்ததை எடுத்து சொன்னவென்றால் அவன் புரிந்து கொள்வான், அவனை அழித்து விடுவான்.
உண்மைதான்.
பாருங்கள், ருத்ரவணியனை தேடிச் செல்வோம். கேளுங்கள் சபையார்களே, இப்படியாக தேவர்கள் எல்லாம் ருத்ரவணியனை தேடிச் செல்ல அதே சமயத்தில் ருத்ரவணியன் சபைக்கு தர்பார். மற்ற விஷயம் பின்னால்.
சம்பு மகா ரிஷி அழைத்து வந்து எப்படி சம்பு மகா ரிஷி அழைத்து வந்து ஏகத்தை வளர்த்தினார்கள்.
அழைத்து வந்து ஆமா
அந்த ஏகத்திலே ஜனனமானே என் பெயர் என்ன?
ஏகத்திலே
உன் பெயர் என்ன? என் பெயர் என்ன?
அப்படித்தான் போய் இங்க வந்து
ஏறிட்டு நிக்கிறது இவன் வாங்கினது போதாதுன்னு.
அடி வாங்குறது நானு உக்காந்துட்டு இருக்கிறவனுக்கு எவ்வளவு பையன் அப்படித்தான் தள்ளி.
என் பெயர் என்ன?
சொன்னால் தெரியும், சொன்னால் தெரியும்.
நான் எப்படி பிறந்தவன்? ஏய், அக்கனியில் ஜனனமானினே, அக்கனியில் ஜனனமானினே,
ஓ, ஆஹா, அக்கனியில் பிறந்தாயே.
என் பெயர் தான் ஏய் உத்திரவன்னியன் என்று. உத்திரவண்ணனுக்கே
இவன் தான் குத்திரவன்னியன்,
ஏய் என்னது?
இவன் தான் குத்திரவன்னியன்.
டேய் நல்லா காது கடிச்சலடா.
அப்பா
காதுல என்னடா கட்டி வச்சிருக்கிற?
யா குத்திரவன்னியன்,
யா வீரவனே குத்திரவனின்னு சொல்ற நீ?
இப்பதான் குத்திரவன்னியன்.
ஆ
என்ன சொன்ன?
குத்திரவன்னியன்.
வீரவாள் வன்னியனுக்கே.
வாங்க வாங்க வாங்க, நல்லா வாங்க, நல்லா வாங்க.
நல்லா பேர் தெளிவா சொல்றா.
டேய், அக்கணையில் நான் பிறந்த வீரவாள் வன்னியன் என்றால் வன்னியன் பேர சொல்லுங்க.
அப்பா, ஏய் வன்னிய குலாதிபதி, வன்னிய குலாதிபதி, வன்னிய குலாதிபதி, பன்னிக்கால உதறாதபடி.
முடிக்கல. சத்தரியனுக்கு பிறந்து கருத்திம்பவனா நானு?
தத்தரித்துக்கு போறது, தத்தரித்துக்கு போறது கருத்து ஜாதியா இருக்கும்.
ஏய் காது கடிச்சடா நல்லா.
என்ன சொன்ன? டேய் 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 டேய், என்ன சொன்ன?
தத்தரித்துக்கு போறதுன்னா
சத்திரியனுக்கு பிறந்து நானு?
தத்தரி, நான் கூட தத்தரித்துக்கு போறேன்.
நான் பிறக்கும் போது அக்கனியில் நான் பிறந்தனே, யுத்தர வன்னியனாக பூணூல் அணைத்து பிறந்தவன் நான்.
ஆமா, பூணூல் ஆட
ஏய் ஏன்டா இப்படி
காது தெளிவு.
இல்ல பூணூல் நூலோட
பூநூல் அணைந்து.
காதை சலங்காது போட்டு தொலை, காது கேட்கலன்னா
செவிட்டு மிஷின் தான் வாங்கி போடுங்க.
அரைக்காத நீ என்னம்மா
ஏய்,
ஓ
பேசிக்கிற?
அக்கணையில் நான் ஜனனமானேனே, நான் மட்டுமா?
ஆமா, பிறந்ததில்ல
என் கூட வீரவாள் பிறந்தது.
வளர்ந்த எதுக்காக வளர்ந்தன்னு யாருக்கு தெரியும்?
என்னை என்று பிரிக்கவில்லை.
எமகண்ட மூலம் எமகண்டான்.
என்னது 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 என்னது? இல்ல இப்ப என்ன சொன்னீங்க? டேய் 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 டேய்.
கால்ரா கால்ரா கால்ரா
யாருக்குடா? யாருக்கு கால்ரா?
போட்டிக்காரனுக்கு வந்துச்சா கால்ரா.
அப்படி பிறந்து மும்மூர்த்தி தேவர்கள் அத்தனை பற்றியும் துரத்தினேன் ஒரு பக்கமாக.
ஆமா,
ஆமா.
நீ அப்பா. ஆ
எதற்கு என்னை பிறக்க வைத்தாய் அப்படி என்று அத்தனை பேர்களும் நடுங்கி பயந்து என்னிடத்தில் நின்றார்கள்.
ஆ ஆ நடுங்கி ஒடுங்கி உங்ககிட்ட வந்து ஒடுங்கிட்டாங்க.
வன்னியன் என்றால் பின்னாடி தான் நிற்கணும்.
ஆமா, யானை அவரை பயந்துவான் பரவாயில்ல இருக்கிறான்.
வன்னியன் பின்னாடி நிற்கிறதா இல்ல தேவர்கள் எனக்கு பின்னாடி நின்னாங்கன்னு சொன்னா?
அதான் வன்னிதான் பயந்துகிட்டு பரவாயில்ல இருக்கிறான்.
ஆறுகுடா.
தான்.
டேய், அண்டினவர்களை ஆதரிப்போம், முன்னினவர்களை கழுத்து அறுத்து விடுவோம்.
அப்படியா?
எங்களுடைய வம்சமே அப்படி. உங்களை மாதிரி நினைக்கிறியா?
எங்களை பத்தி எப்படி கேள்விப்பட்டிருக்கிறியா
ஏய், பார்த்தனா கள்ள வச்சு தர வச்சுட்டு மலை மலையா ஓடுனதா?
தம்பி? ஏ மனுஷனை நம்புனா நம்புவான்.
சரி.
பசின்னு வந்தா சோறு போடுவோம், பகனு வந்தா கூறு போடுவான். சுத்தமான மால்வெட்டி மலையாளம் தான்.
சண்டாளா
உறவாடி கழுத்து இருக்கிறதா?
சண்டாளா. டேய், காராளண்டா நீங்க. கண்ணின் மேல வெளியே காராள வம்சம் உங்களுது.
பசின்னு வந்தா சோறு, பகனு வந்தா கூறு.
சரி சரி
இதான் எங்க வேலை.
சரி, இருக்கட்டும். என்னுடைய பிறவியிலே, எங்களுடைய ஜென்மத்திலே நான் பிறந்தது அக்கனியில் பூணூலாக அணைந்து பிறந்தனே.
ஆமா,
எந்த ஜென்மத்திலே எங்களுடைய ஜாதியில கருத்திங்க மாட்டோம்.
அப்படியா? பன்னிக்கறியும் பட்டச்சாராயமும் திமினாய் வீட்டுல காலையில போய் திக்கிறவனுக்கு தான் தெரியும். அதை திக்கிறவங்க நான் பாக்குற பாரு.
அக்கனியில் பிறந்தவன் கறி தின்னா என்னடா? திங்க மாட்டோம்டா, திங்கவன் கூடாது.
அது ஏன்னு இல்ல, யாரு கேளு. அக்னியில அந்த பன்னியை தீச்சு போடுறாங்கல்ல, அதுக்கு பிற்பாடு அது வாரத்துட்டு போடுவாங்க.
என்னடா என்னடா
காலையில வெடிச்சா காலையில வெடிச்சா இங்க இருந்து ஆட்டம் ஆடி விட்டு போறாவில போலே ஒரு குவாட்டரோட இவ்வளவு கறி திருப்பிட்டு தான் போறாள் ஊர் பக்கம்.
யாரடா சொல்ற?
சம்பளம் வீட்டுக்கு
வன்னி எங்கடா தின்னா? டேய் வன்னி எங்கடா பண்ணிக்கிறது தின்னா?
அப்படியா?
எங்கடா பண்ணிக்கிறது தின்னா?
இல்லைங்க, அவன் வாங்கி தான் தின்னுச்சு.
ஏண்டா என்னுடைய பிறவையில் நான் பூநூல் அடைந்த அக்கடையில் பிறந்ததனால் மாமிசமே எங்களுடைய ஜென்மத்துக்கு ஆகாது.
ஆமாங்க ஆமாங்க. இல்லை இல்லை, தின்னு இப்படி தினமும் பார்க்குறேன், யாரும் சாப்பிட்றதில்ல.
நீங்களா சாப்பிடுவீங்களா? அது இல்ல. ஏய் நீ சாப்பிடுவியா? சாப்பிடுவியா?
பொழுது விடிய வரலையும்.
சரி இருக்கட்டும்.
ஆமா, வெடிச்சு 8 மணிக்கு மேலே பண்ணுவாங்க.
டேய் அப்படி நான் பிறந்தனே, யாரை திருமணம் செய்தேன் தெரியுமா?
என்னடா அநியாயமா இருக்குது.
என்னடா
என்னடா ஒரு துணி சட்டை கட்ட கூட போடல, இவெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டானா நம்புறாங்களா?
வந்தாண்டா.
ஒரு சட்டை ஒரு சொக்கா கூட போடல.
நான் பிறந்தது எங்க? நான் பிறந்தது எங்க?
அதில் தான்
எதுல? எதுலடா?
பிறந்த இடத்துல தான்.
எதுல?
அதெல்லாம் தெரிஞ்ச நான் யாரா அடி வாங்குறேன்?
என்ன மாதிரி பிறந்தவன் நினைக்கிறாடா? என்ன வெள்ளை குதிரை மீதில் வீரவாள் தான் எடுத்து அக்கணியில் பிறந்தன் என்று தெரிவித்தனே.
ஆமா.
ஐயோ பையில
நானா
அறுத்து போடுவேன். ஏதாவது அப்படி இப்படி பேசிட்டு இருந்தீனா
எவ்வளவு நாளா?
எதுக்கு
இல்ல எவ்வளவு நாளா
எங்கடா சிரிக்கிற?
சட்டத்தை பார்த்தா ஒரு ரோட்ல புளி மரத்தாரு தள்ளுறீங்களா? எவ்வளவு நாளா?
டே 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 இருக்கட்டும் மந்திரி.
ஓய்.
அப்படி நான் வீரவாள் நான் பிறந்தனே, நான் யாரை திருமணம் செய்தேன் தெரியுமா?
யாருங்க?
தெய்வ உலகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவேந்திரனுக்கும் இந்திராணி அம்மனுக்கு பிறந்த மந்திரமாலையை திருமணம் செய்தேன்.
ஓ, மந்திரமாலை திருமணம் நீங்க தான் செஞ்சியா?
உண்மைதான். என்னது?
சரிங்க.
எப்படி
மந்திரமாலை நீங்க கல்யாணம் பண்ணி விட்டீங்க. சரி சரிங்க.
திருமணம் செய்து சில நாள் ஆகிவிட்டது. எப்படி?
சில நாட்கள்.
ஆமா. என்ன என்று தெரியவில்லை. தேவர்கள் என்னை கோரி வந்து கொண்டு இருக்கின்றார்கள்.
தேவர்கள் மூவர்களும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறார்.
வரட்டும்.
என்ன காரணம் என்று தெரியவில்லை. வரட்டும்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.